முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். அதனால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். நீங்கள் தேடிய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய பொறுப்புகளால் சில அலைச்சல்களும் காலவிரயங்களும் ஏற்படலாம். இருந்தாலும் புதிய பொறுப்பு என்பதால் அதை திறம்பட செய்து உங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். தாய் ஆதரவு, தாய் வழி உறவினர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. நல்ல தகவல் உங்களை தேடி வரும். போட்டி பந்தயங்களில் நல்ல வெற்றி உண்டாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் இன்று நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ரிஷபம், தனவரவு உண்டாகும். பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவுகள் கூட ஏற்படலாம். இருந்தாலும் இன்று நீங்கள் எடுக்கின்ற காட்சிகள் எல்லாம் தங்குதடைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். தொழிலில் சில பிரச்சனைகள் வரும். மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுடன் சில கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அவர்களுடன் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். இந்த நாள் இனிய நாள். மிதுனம், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தக்காரர்கள் பழக்கமாவார்கள். ஒப்பந்தம் மூலம் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். கூட்டு முயற்சிகள் லாபத்தை தரும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குழந்தைகளுக்காக குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் குழந்தைகளுக்காக சில நேரங்களையும் செல்வங்களையும் செலவிட நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். மொத்தத்தில் எல்லோரும் உங்கள் சொல்படி கேட்பதால் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கடகம், இன்று வேலைப்பளு அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். பெண்களுக்காக நீங்கள் இன்று அவருடைய விஷயங்களை உதவி செய்து அவர்களை மகிழ்விப்பீர்கள். அவர்கள் உங்களை சார்ந்திருப்பதால் அவருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்க வழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும்.
பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் வருவதால் உங்கள் மனத்தை அடிக்கடி மாற்றி அல்லது மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பீர்கள். அது அவசியமில்லாதது. மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்து இறை வழிபாட்டால் இந்த பிரச்சனைகளை வெல்லலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். சிம்மம், நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். பெண்கள் அதிகமாக, நண்பர்கள் அதிகமாக உங்களுக்கு உதவி புரிவார்கள். இறை வழிபாடு நிம்மதியை தரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் விருப்பங்களை எளிதில் நிறைவேற்ற எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், விமர்சனங்கள், வீண் பழிகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய விருப்பம் ஒன்றே கண்ணாக இருந்து அதை முடித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி, தொழில் செய்யும் இடத்தில் திறமைகள் மதிக்கப்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். கூட்டு முயற்சிகள் லாபத்தை தரும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியலில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகிறால் இந்த நாள் இனிய நாள். துலாம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகளை இனம் கண்டறிந்து களைந்து உங்களுடைய கடின உழைப்பினால் உங்கள் செல்வாக்கை உயர்த்திக் கொள்வீர்கள். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். மூத்தோர்கள் வழிகாட்டுதல் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயமும் அனுகூலமும் உண்டாவதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். விருச்சிகம், இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். நீங்கள் விரும்பிய காரியங்கள் வெற்றிகரமாக முடியப் போகிறது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த இலக்குகள், விருப்பங்கள் எல்லாம் கூட இன்று எளிதாக நிறைவேறும். இருந்தாலும் ஒரு சில வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் என்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் புறந்தள்ளி கொள்ளவும். குடும்பத்தில் சச்சரவுகள் உண்டாகும். குடும்ப அங்கத்தினரிடம் சில ஆரோக்கிய குறைவுகள் காணப்படலாம். வாழ்க்கை துணையினால் உங்களுக்கு செல்வாக்கு, சமூக அந்தஸ்து உயர்வதால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். தனுசு, உங்கள் திறமைகள் மதிக்கப்படும். உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பழைய வண்டிகளை கொடுத்து புதிய வண்டிகளை வாங்குவீர்கள். தொழிலில் உங்கள் திறமைகள் மதிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து வெளியில் வரும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை பெருக்கும்.
புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒப்பந்ததாரர்கள் அறிமுகமாவார்கள். ஒப்பந்தத்தால் குழு முயற்சியால் நல்ல ஒரு லாபங்கள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் செயல்திறன்கள் உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். பெண்களிடம் மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு வாய்ப்பிருப்பதால் கவனம் கண்ணியமாக பழகுவது நல்லது. வாழ்க்கை துணையின் கடின உழைப்பு உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். மகரம், நீண்ட நாள் முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். ஆனால் அந்த வெற்றியை நீங்கள் சுவைப்பதற்கு கடின உழைப்பு தேவைப்படுகிறது. மறைமுக எதிர்ப்புகளை இனம் கண்டறிந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் செயல்பாட்டில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அந்நியர்கள் தலையீடை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். அவர்களால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையப்போகிறது. கும்பம், சுய சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். குடும்ப விஷயங்களில் நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் இன்று நிறைவேறக்கூடிய நாள். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பெண்களால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனமும் கண்ணியமாக அவர்களிடம் பழகுவது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய ஆளுமை அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆகவே வாழ்க்கை துணையை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மீனம், உங்களுடைய தொழில் சார்ந்த திறமைகள் மதிக்கப்படும். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற பெண்கள் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அரசு விஷயங்களில் பிரச்சனைகள் தரும் என்பதை ஒத்தி போடவும். தொழிலினால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைகிறது. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள் ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.